குத்துராண்டி குத்துராண்டி, மருதம் குத்துராண்டி

நிலமையமாந்து <laughs> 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 <laughs>

விரல் பட்டாலே கண்டுபிடிச்சு நீங்க வாங்க எத்தனை கூட்டங்கள் இருந்தாலும் என் தமிழன் தமிழச்சிக்கு மரியாதை கொடுப்பதில் எல்லாம் நாங்கள் தவற மாட்டோம் நாடக மேடைகளே நகைச்சுவை செய்வதற்காக பத்து பேர் சிரிக்க வைக்கிறதுக்காக உங்களை நான் கட்டி மேடம் உன் புரிசு இந்த போட்டு கொடுத்துடாத எனக்கு இல்லை கல்யாணம் எனக்கு ஒரு முறைக்கு நீ சின்னத்தமாக வேணும் ஒரு முறைக்கு நீங்க எனக்கு பெரியப்ப மையன் அண்ணே வேணும் எனக்கு சாம்பு முறைக்கு நீ பொண்டாட்டி வேணும் ஒரு முறைக்கு எனக்கு புருஷே வேணும் பரவாயில்ல ராங் நம்பர் ஓகே

என்ன மர் தாய்க்குளந்தையா மாட்டை பார்த்தால இரவேளை உன்னை ஆட்ட பாக்குறா ஆமா நீ மின்ஜி மின்ஜி போனா பஜி செம்ப தூக்கிட்டு நீங்க மடுவுல தண்ணி நீங்க கால மாட்டு பக்கத்துல போய் அடிச்சு உன்னை கொண்டு ஏறு சோளயில சோளயில தோட்டம் நான் I'm

பட்டன் அமுக்குனா கம்பி தூக்கு நாங்க வண்டி எடுத்து போயிருவோம் அது அவர் வாணந்த வர அப்படி நீ இந்த புள்ளை ஒன் சைடா வெறும்பறியா ப்ரோ இல்லனே ஒரு சைடா நோபத்தா சுடுகாட்ல படுத்து கிடப்பா அவ போய் சூம்பு ஏ அவரு செத்து போடலா தண்ணி கரத்தரச்ச புள்ள தமள தங்க தரச்ச ஊரா வாங்கிரச்ச ஓடுங்க எல்லாம் கரத்தரச்ச தண்ணி கட்டி பிடிச்சுக்கிட்டே என்ன மதுரை மணி சித்தி மைய மாதிரியா இருக்கேன் வேன் அருவேன் பண்ணிதா அண்ணே என்னப்பா இங்கிலீஷ் படத்துல கூட அப்படி நான் பார்த்தது நல்லா கட்டி பிடிக்கிறேன் அண்ணே இருபத்தொரு வருஷமா இந்த வேலை தானே செய்யறேன் எனக்கு ஏதாச்சும் ஒரு வாய்ப்பு கொடுனே ஏழை விடிய விடிய தடை விட்டு புருஷன் கூட அனுப்பி விட்டு நான் போய் படுத்துருவேன்டா உண்மையான <laughs> நினைக்கிறேன் <laughs> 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 <laughs>

அப்போ அப்போ என்னப்பா ஆனா அந்த இடம் பஞ்சாயத்து தமிழ்நாட்டில் தான் ஏன் இருக்குதுன்னா இங்கேயும் இருக்கா அப்போ நான் ஒன்றும் செய்ய முடியாது கும்புறேன் எல்லாத்துக்கும் இந்த சைல நிற்கிற ஆளுங்க தள்ளி போகலாம் நீ பாதி பேர் அந்த போய் இருங்கப்பா அப்புறம் ஒரு நாடகம் நடத்துவோம் அப்புறம் தான் வாங்கப்பா முடிச்சிட்டு அப்புறம் வாங்க ஏ எல்லோரும் சேர்ந்து குத்துராந்தி குத்துராந்தி மருதான் குடியாம்

சாமி புர்மசாமி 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 அடுகா அடுத்த புர்ம புர்ம புர்மசாமி புர்மசாமி வாங்கி கொடுத்த பாதாம் பாலா கக்கடா வாங்கி கொடுத்த உளண்டோட கக்குடா சேம் டியோ தம்பி உனக்குன்னு ஒரு மரியாதை வச்சிருக்கேன் ऍண்ட் சென்சர் ऍண்ட் சென்சர் சரி சரி ஐயூர்ல

அவர் என் மாமனார் அவர் எனக்கு தான் போதணும் ஏய் அவர் நம் சென்னை சென்ற குகுச்சாமி எக்ஸ்பிரஸ் பிரேக் அந்த அகனியை தந்தவாத்து நின்றது ஏ இல்லைன்னா மாமாவுக்கு பிடிப்பேன் அவரை பிடிக்காது தட்டக்கூடாது அது ஆமா விடு பப்புனா அவன் எடுத்து விட்ருக்கான் அன்பன் மருதங்குடி மருதமணி அவர்களுக்கு முன்னாடி ஒத்து கருவப்படுத்துறார்கள் தான் சக்தி வறுமை சகோதரி மணப்பாறை அனிதா அவர்களுக்கு முன்னாடி ஒத்து கருவப்படுத்துறார்கள் ரெண்டு பேரும் மாமனார் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க